Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கமாக இந்த காலை வேளையில் உங்களுக்காக கர்த்தர் பேசி ஆசீர்வதிக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். தேவன் உங்களுக்காக ஒரு புது வழியை இன்று முதல் திறக்க, உங்கள் சூழ்நிலையை மாற்ற, உங்களை பலப்படுத்த, உங்களை ஆசீர்வதிக்க, தைரியப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு திகில், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு குழப்பம், என் கூட யாருமே இல்லையே என்ற ஒரு ஒரு கலக்கம், இன்றைக்கு எல்லா சூழ்நிலையிலும் உ- உ- உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நீங்கள் யாரும் உங்களுக்கு ஒரு உதவி இல்லாத நிலைமை, இந்த போராட்டமான காலகட்டங்களிலே கூட இருக்கலாம். கர்த்தர் உள்ளத்தை பார்த்து உங்களோடு கூட ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி இந்த காலைவேளையில் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கமாக சொல்லுகிறார். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்திலே வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. உதவி செய்கிற தேவன் தாவீதோடு இருந்தார். காரணம், தாவீது தேவனோடு இருந்தார். தாவீது தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார், அவரை ஸ்தோத்திரித்துக் கொண்டிருந்தார். இந்த காலகட்டத்துக்கு முன்பாக நாம் பார்க்கும் பொழுது சவுல் தாவீதை கொல்லும்படி எழும்பினார். தாவீதை எப்படியாகிலும் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி பின்தொடர்ந்து கொண்டே இருந்தார். ஆனால் கர்த்தர் தாவீதோடு இருந்து காப்பாற்றினார். சவுலின் காலத்துக்கு பிறகு தாவீதை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அ- அவனோடு சுற்றியிருந்த பன்னிரண்டு கோத்திரத்திலே யூதா கோத்திரத்தை தவிர வேற யாரும் தாவீதோடு சேரவில்லை. தாவீதை வெறுத்தார்கள், தாவீதை புறம்பாக்கினார்கள். தாவீதோடு கூட அ- அவர்கள் சமாதானம் இல்லாமல் இருந்தார்கள். எனக்கு பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில் உங்கள் உள்ளத்தை தேவன் கவனிக்கிறார். உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை கவனிக்கிறார். உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை கவனிக்கிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, ஜெப வாழ்க்கையை கவனிக்கிறார். நீங்கள் ஒரு ஆளாக, ஒரு வனாந்தரம் போல யாருமில்லாத சூழ்நிலையில கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கலாம். கர்த்தர் நிச்சயம் எனக்கு உதவி செய்வார். நிச்சயம் என் காரியத்துல தேவனுடைய கரம் கிரியை செய்யும். கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். நிச்சயமாய் தேவன் என்னையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் விடுவிப்பார். நிச்சயம் நான் இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கப்படுவேன். இந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வருவார். இப்படியெல்லாம் நீங்கள் வனாந்தர சூழ்நிலையில கர்த்தரை நம்பி ஸ்தோத்தரித்து ஆராதித்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை சுற்றிலும் உங்களுக்கு உதவியா யாரும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் எல்லாராலும் வெறுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக பிசாசு எத்தனையோ பேரை இன்றைக்கு உங்களுக்கு எதிராய் பேச வைக்கலாம், உங்களுக்கு எதிராய் செயல்பட வைக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே, உங்கள் வீட்டிலே, உங்கள் குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் செய்யலாம். கவலைப்படாதிருங்கள். கால சூழ்நிலைகள் தேவன் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. எல்லாரையும் தேவன் தாவீதின் பக்கம் திருப்பினார். உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு மாற்றம் வரப்போகிறது. உங்கள் சூழ்நிலையில் தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்கள் காரியத்தை ஜெயமாக்குவதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யாரெல்லாம் தாவீதை வெறுத்தார்களோ புறக்கணித்தார்களோ அவர்கள் தாவீதை சேவிக்க ஆரம்பித்தார்கள். நாளுக்கு நாள் வந்து சேர ஆரம்பித்தார்கள். சூழ்நிலையெல்லாம் மாறினது. அவர்கள் தேவசேனையை போல மாறினார்கள். பிரியமானவர்களே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஊழியத்திலே கர்த்தர் அதிகமாய் காரியங்களை சேர்ப்பார், ஆத்துமாக்களை சேர்ப்பார். உங்கள் வீடுகளிலே மேன்மைகள் வரும், ஆசீர்வாதம் வரும், உங்கள் பிள்ளைகளுக்கு ஒத்தாசை வரும். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த மனுஷர் உங்களை புறக்கணித்தாலும் வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் விட்டு விலகினாலும் கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கூட்டி சேர்க்கிறவர்களையும் கூட்டி சேர்க்கிற ஆசீர்வாதங்களையும் அவர் ஒருபோதும் தடை செய்யாமல் உங்களுக்கு உரியதை சேர்த்து உங்களை ஆசீர்வதித்து தேவசேனை போல உங்களை மாற்றி ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவரையே பற்றி கொண்டிருங்கள், நம்பிக்கொண்டிருங்கள், வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஒரு விசை கண்ணோக்கி பார்த்து, வனாந்தரத்துல தனி மனிதனாய் ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனுஷனுக்கு தேவன் இறங்கி அவனை வெறுத்த, ஒதுக்கின, புறக்கணித்த ஒவ்வொருவரையும் மாற்றி அமைத்து ஆண்டவரே காப்பாற்றி ஆண்டவரே எல்லாரையும் இணைத்து ஒரு பெரிய சேனையாய் மாற்றினவரே, இந்த காலை வேளை ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகளையும் எல்லா விதமான வேதனைகளையும் ஆண்டவரே பிரச்சனைகளை மாற்றி அமைத்து எல்லா புறக்கணிக்கப்பட்ட வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலைமையிலிருந்து விடுவித்து எல்லாரும் இணைத்து சபையை இணைத்து குடும்பங்களை இணைத்து ஊழியங்களை இணைத்து தேசத்தில் ஒரு பெரிய சேனையாய் எழும்ப ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பமும் சேனையாய் எழும்ப உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இந்த வேளையில கூட எல்லா விதமான தடைகள், விரோதங்கள் ஆண்டவரே, சமாதான குலைச்சல்கள், எல்லா விதமான யுத்தங்கள், கோபங்கள், எரிச்சல்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், ஒருத்தரை ஒருத்தரை ஆண்டவரை பழிவாங்குற எண்ணங்கள், சிந்தனைகள் மாறுவதாக. எல்லா விதத்திலும் கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள், சேவிக்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகள், விசுவாசமா இருக்கிற நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து ஒன்றிணைத்து தேவசேனையாய் மாற்றும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒரு போதும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.